வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, மகாலய பக்ஷ அமாவாசை அன்று நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம்ங்க. உங்களுக்கு கடன் இருக்கு அப்படின்னா கட்டாயம் இந்த பரிகாரத்தை நீங்க நாளைய தினம் தவற விடாம செய்திடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்கும் நகை நட்டுக்கள் சேகணும், பொன் பொருள் ஆபரணங்கள் சேரணும் அப்படின்றவங்க கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகையை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது உடனடி பலன் கிடைக்குங்க. ஏன் அப்படின்னா நாளைய தினம் மகாலய அமாவாசை, புரட்டாசி மாதத்துல வந்திருக்கும் இந்த அமாவாசையை தான் முன்னோர்கள் வழிபாடு செய்வதற்கும் திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கும் மிக மிக சிறப்பு வாய்ந்த நாளா பார்க்கப்படுதுங்க. அப்படி முன்னோர் வழிபாடு செய்வது அப்படின்றது சிறப்பு வாய்ந்த பலன்களையும் தருங்க. முன்னோர்களின் சாபத்தை நீக்கி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் நமக்கு பெற்றுத்தரும். இந்த நாள்ல பிரபஞ்சம் முழுவதும் நல்ல ஆற்றல் நிரம்பி இருக்குங்க. இப்படி எல்லா அமாவாசைகள்லையும் பிரபஞ்ச ஆற்றல் நிறைந்து வழியும். அதுலயும் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு ரொம்பவே ஸ்பெஷலான இந்த புரட்டாசி மாதத்துல வந்திருக்கக்கூடிய மகாலய அமாவாசையில பிரபஞ்சம் முழுவதும் ஆற்றல், நல்ல ஆற்றல் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை செய்யும் பொழுது வசியத்தன்மை ஏற்படுங்க, பண வசியம் ஏற்படும். அப்படி பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய இரண்டு பொருட்களை வைத்து நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். அது எந்த முறையில செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். வீடியோக்குள்ள போய் அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். மகாலயபட்சம் அப்படின்னு அழைக்கக்கூடிய பதினைந்து நாட்களும் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணுங்க, திதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பதினைந்து நாட்களும் செய்ய முடியாதவங்க மகாலய அமாவாசை அன்று கண்டிப்பான முறையில முன்னோர்களுக்கு திதி கொடுக்கணுங்க. அந்த மாதிரி திதி கொடுத்து அவர்களை நினைத்து வழிபாடு செய்வது அப்படின்றது நல்ல பலனை கொடுங்கங்க. அப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களோட அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்களின் சாபம் நீங்கும் அப்படின்னும் சொல்லுவாங்க. பொதுவாகவே அமாவாசை தினங்கள்ல முன்னோர்களுக்காக விரதம் இருப்பது, வழிபாடு செய்வது அப்படின்றது வழக்கங்க. இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அப்படி ஒவ்வொரு மாதமும் செய்ய இயலாதவர்கள் தை அமாவாசையில செய்வாங்க. அது இல்லைன்னா முக்கியமா செய்யக்கூடிய ஒரு அமாவாசை அப்படின்னா இந்த புரட்டாசி அமாவாசைங்க. இந்த புரட்டாசி அமாவாசைகள்ல முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தங்களால் இயன்ற தான தர்மங்களை செய்து முன்னோர்களுக்கு பிடித்தமான பொருட்களை படையலிட்டு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்கங்க. இப்படி செய்வதனால அவங்களோட ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பயுமே நம்மளோட குடும்பத்தை காத்து பாதுகாப்பா வச்சுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த நாள்ல முன்னோர் வழிபாடை எந்த ஒரு தடையும் இல்லாம நாளைய தினம் செய்திடுங்க. அதே மாதிரி முன்னோர் வழிபாட்டிற்கு எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே போலதான் சில தாந்திரிக பரிகாரங்கள் செய்வதனால அந்த நாளை நம்ம பயன்படுத்தி கொள்ளவும் முடியுங்க. நிறைய பேரோட வீடுகள்ல இன்று பெரிய அளவுல பாதிப்பை கொடுக்கக்கூடிய கஷ்டம் அப்படின்னா பண கஷ்டம், வறுமை அப்படின்றதுதான். ஒவ்வொரு வீட்லயும் தலைவிரித்து ஆடுது. இந்த மாதிரியான கஷ்டங்கள் தான் தலைவிரித்து ஆடுது. செலவு அப்படின்றது கட்டுக்கடங்காமல் போகுது. இதையெல்லாம் கட்டுக்குள்ள கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் அப்படின்னா நாளைய தினத்துல செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரத்தையும் தாந்திரிக பரிகாரத்தையும் தான் இப்ப பார்க்க போறோங்க. நாளைக்கு காலையில சூரிய உதயத்திற்கு பிறகு, அதாவது மதியம் பதினொன்னு நாற்பத்தைந்து மணிக்குள்ள முன்னோர்களுக்கு வழிபாட்டை செய்வது அப்படின்றத செய்து முடிச்சிருங்க. ஏன் அப்படின்னா புதன்கிழமை மதியம் பன்னெண்டுல இருந்து ஒன்னரை வரைக்கும் ராவு காலம் இருக்குங்க. அதனால நம்ம முன்னோர் வழிபாட்டை மதியம் பன்னெண்டு மணிக்கு முன்பாகவே படையல் போட்டு நிறைவு செய்து விடுவது அப்படின்றத செய்திடுங்க. முன்னோர்களோட ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக அந்த நேரத்துக்குள்ள செய்துட்டீங்க அப்படின்னா கிடைக்குங்க. முன்னோர்களோட ஆசியை பெற்ற அந்த நாள்லயே இந்த தாந்திரிக பரிகாரத்தையும் நம்ம செய்திடலாம். நாளைக்கு உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு வேர் அப்படின்னா குப்பை மேனி வேருங்க. இது ரோட்டோரங்கள்ல நிறைய இடத்துல இருக்குங்க, வளர்ந்து கிடக்கும். குப்பையோட குப்பையா சேர்ந்து வளர்ந்து இருக்குங்க. ஆனா இது பேர் மட்டும்தான் குப்பை. ஆனா இது ரொம்பவே நம்ம உடம்புல இருக்கக்கூடிய குப்பைகள் அனைத்தையும் வெளியேற்றக்கூடிய அற்புதமான தன்மை வாய்ந்ததுங்க. கொஞ்சம் இதை நம்ம பறிச்சு எடுத்துட்டு வந்துடணும். அதாவது வேரோட பிடுங்கி எடுத்துட்டு வரணும். கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய இடமா பார்த்து அதை தேர்ந்தெடுத்து எடுத்துக்கோங்க. அந்த செடிக்கு மேல கொஞ்சம் மஞ்சள் நீர் தெளித்து இது என்னுடைய தேவைக்காகவும் நன்மைக்காகவும் பறிக்கிறேன் அப்படின்னு அந்த செடியை வணங்கி அதுகிட்ட பர்மிஷன் கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த செடியை பறிப்பது அப்படின்றத செய்யணுங்க. செடியை பறிப்பதற்கு முன்பு செடியிடம் ஒரு மன்னிப்பை கேட்டுவிட்டு செடியின் அனுமதியையும் கேட்டுட்டு அந்த செடியை வேரோட பிடுங்கிட்டு வந்துடுங்க. இன்று சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள இந்த வேர் கிடைச்சா கூட பரிகாரத்துக்கு கொண்டு வந்து வீட்டுல வைக்கலாங்க. நாளை பரிகாரத்தை செய்வதற்கு பயன்படுத்திக்கலாம். நாளைய தினம் தேவை அப்படின்றவங்க நாளைக்கு மாலை ஐந்து மணிக்கு முன்பாக இந்த வேரை எடுத்துடணுங்க.
செடியின் அடிப்பகுதியில இருக்கும் வேர் மட்டும்தான் நமக்கு தேவை. அதை எடுத்து மஞ்சள் நீர்ல நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் காய வச்சு நம்ம ரெடி பண்ணிக்குவோம். நாளைக்கு இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில ஒரு விளக்கை ஏற்றி வைத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு சின்ன கிண்ணம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த சின்ன கிண்ணத்துல நம்ம எடுத்து வைத்திருந்த குப்பை மேனியோட வேரை வச்சிடலாம். அந்த கிண்ணத்திலேயே நம்ம இன்னொரு பொருள் சேர்க்கணுங்க. அந்த பொருள் என்ன அப்படின்னா பணத்தை வசியம் செய்யக்கூடிய, நகையை வசியம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பொருளுங்க அது. அதுதான் வசம்புங்க. ஆறு மணிக்கு மேல பெயர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பிள்ளை வளர்த்தி அப்படின்னும் சொல்லுவாங்க. இத்தனை பேர்கள்ல அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள் அப்படின்னா இந்த வசம்புங்க. இதை வைத்து உங்களுடைய பண கஷ்டம் எல்லாம் தீரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. எப்படி வேண்டணும் அப்படின்னா ஒரு கிண்ணத்துல குப்பை மேனி வேற வச்சுக்கோங்க. அது கூடவே நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த வசம்பையும் போட்டு வச்சிடுங்க. போட்டு வச்சுட்டு உங்க கைகள்ல அந்த கிண்ணத்தை வைத்து கொண்டு என்னோட பண கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு மனதார வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தையும் முன்னோர்களையும் மகாலட்சுமியையும் வேண்டிக் கொள்வது அப்படின்றது நாளைய தினத்துல செய்திடுங்க. இப்ப நீங்க வேண்டுதல் வைத்ததுக்கு அப்புறம் இந்த உங்க கையில இருக்க கிண்ணத்தை அப்படியே உங்க பூஜை அறையில அப்படியே வச்சிடுங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இந்த பொருள் அப்படியே உங்க பூஜை அறையிலே இருக்கட்டும். அதாவது இந்த கிண்ணத்துல வைத்திருந்த இந்த இரண்டு பொருளும் உங்க பூஜை அறையில ஒரு மணி நேரம் வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் இந்த கிண்ணத்தை அப்படின்னா அந்த கிண்ணத்தை அப்படியே கொண்டு போய் உங்க பீரோவில் வச்சிடுங்க. பீரோவில் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னா பணம், நகை இதெல்லாம் வைத்து புழங்கக்கூடிய இடத்துல பார்த்து நீங்க இந்த கிண்ணத்தை வைத்தீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வறுமைகள் அடுத்த நிமிடத்துல இருந்தே காணாம போயிடுங்க. உங்க வீட்டுல இருக்கும் வறுமைகள், பஞ்சங்கள் எல்லாம் அந்த நிமிடத்தோட விலக தொடங்கிவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வருமானம் பெருக தொடங்குங்க. அந்த வருமானமும் சேமிப்புல தங்கும். வீண் செலவு குறைய ஆரம்பிக்கும். கடன் சுமை படிப்படியாக குறையுங்க. தேவைக்கு அதிகமாக கடவுளிடம் கேட்காம உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கேற்ப தகுதிக்கேற்ப தேவைகளை கடவுளிடம் நாளைய தினத்துல பிரார்த்தனை செய்தீங்க அப்படின்னா அது நிச்சயம் பலிக்குங்க. அதற்கு உதவியாக இருக்கக்கூடிய பொருட்கள் தான் இந்த இரண்டு பொருட்களும், அதாவது குப்பை மேனி வேரும் வசம்பும். இதை வைத்து நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த பரிகாரத்தை செய்து வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பண தேவைகள் பூர்த்தியாகுங்க. யாரெல்லாம் வருகின்ற அமாவாசை அன்று இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த பரிகாரத்தை பத்தின ஏதாவது ஒரு டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க, அதற்கான பதிலை கொடுக்க இருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.